தஹாவூர் ராணா இந்தியா கடத்தப்பட்டார். யார் இந்த தஹாவூர் ராணா? பாகிஸ்தான்ல இருந்து கனடாவினுடைய குடியுரிமை, டபுள் குடியுரிமை வாங்கின ஒரு நபர். இவங்க ரெண்டு பேரையுமே வந்து அமெரிக்க போலீஸ் 2011 வந்து அரெஸ்ட் பண்றாங்க. 10 இடங்கள்ல வந்து தொடர்ந்து குண்டு வெடிப்பு நடந்தது. 166 பேரு எந்த தப்புமே செய்யாத பொதுமக்களை வந்து கண்ணு மண்ணு தெரியாம சுட்டு கொண்டவனுங்களை வந்து மும்பையில தான் முதல்ல இந்த கேஸ் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா நமக்கு அதிகமாக டிஸ்டர்ப் பண்றது வந்து பாகிஸ்தான் ஒரு நாடு மட்டும்தான். இந்த முகமது பின் அல் ரஷீத் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து 4வது பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம தமிழ்ல சொல்ல போனா இந்து அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளுக்கு பேர் வச்சிருக்காரு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். 2 நாளாக தஹாவூர் ராணா இந்தியா கடத்தப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம எல்லா மீடியாவிலையும் பார்த்துக்கிட்டு வரோம். யார் இந்த தஹாவூர் ராணா, நமக்கும் அந்த ஆளுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தஹாவூர் ராணா வந்து 2008 நவம்பர் 26ஆம் தேதி தாஜ் ஹோட்டலினுடைய ஷூட்டிங்கும் மும்பையில அதிகமான இடங்கள்ல, குறிப்பாக வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல கண்ணு மண்ணு தெரியாம பொதுமக்களை வந்து சுட்டு கொண்டாங்க இல்லையா, அதனுடைய முக்கியமான மூளையாக செயல்பட்ட ஆள் தான் இந்த ஆள். இவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர். லஷ்கர் இ தொய்பா அந்த தீவிரவாத அந்த பயங்கரவாத அமைப்போட நெருங்கிய தொடர்பு கொண்ட நபர் தான் இவர். இதற்கு முன்னாடி பாகிஸ்தான்ல இருந்து கனடாவினுடைய குடியுரிமை, டபுள் குடியுரிமை வாங்கின ஒரு நபர் 2011 அமெரிக்க போலீசால வந்து அவர் கைது செய்யப்படுறாங்க. அதற்கு முன்னாடி அந்த பாகிஸ்தானை சேர்ந்த இன்னொரு கிறிஸ்தவ நபரும் வந்து கைது செய்யப்படுறாரு. இவங்க ரெண்டு பேரையுமே வந்து அமெரிக்க போலீஸ் 2011 வந்து அரெஸ்ட் பண்றாங்க. என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கும் போது இந்தியாவுல நவம்பர் 26ஆம் தேதி 2008 நடந்த ஷூட்டிங் பல்வேறு கொலைகளுக்கு வந்து முக்கியமான காரணமாக கருதப்பட்டது. அதுல முக்கியமா அன்னைக்கு நம்ம நவம்பர் 26 பார்த்தோம்னா மொத்தம் ஒரே நாள்ல 166 பொதுமக்கள், நம்ம எதுக்கு சாகுறோம் என்ன சாகுறோம்னே தெரியாதவங்க அவங்கெல்லாம் கடை வீதிக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய ரிலேஷன்ஸை வந்து ட்ரெயின் ஏற்றி விட வந்தவங்க, கடைகளுக்கு போனவங்க, இப்படி 10 இடங்கள்ல வந்து தொடர்ந்து குண்டு வெடிப்பு நடந்தது. அதுபோக தாஜ் ஹோட்டல்ல நடந்த அந்த ஷூட்டிங் நம்மளுடைய இராணுவ வீரர்கள் வந்து அதுல பலியானாங்க. மொத்தம் 10 பேர் வந்து இந்த கும்பலாக இணைந்து பல்வேறு இடங்களுக்கு பிரிந்து போய் அந்த மக்களை கண்ணு மண்ணு தெரியாம சுட்டு கொண்டாங்க. அதுல 9 அந்த பயங்கரவாதிகளை நம்மளுடைய இராணுவத்தினர் சுட்டு கொண்டுட்டாங்க. ஒரு நபர் மட்டும் அஜ்மல் கசாப், நம்ம அதிகமாக பேர் வந்து இந்த பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஒரு நபரை மட்டும் உயிரோட பிடிக்கிறாங்க. பிடிச்சு நம் நாட்டுல வந்து சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அந்த ஆளை வந்து தூக்குல போட்டாங்க. அந்த ஆளுக்கு சிக்கன் பிரியாணி கொடுக்கலாமா, உட்டன் கட்டில் கொடுக்கலாமா, மட்டன் பிரியாணி கொடுக்கலாமா, இப்படிலாம் வந்து நம் நாட்டு மீடியாவில வந்து டிபேட் வரைக்கும் அந்த ஆளுக்கு அவ்வளவு சௌரியம் செய்யப்பட்டு கொடுத்தது. அதாவது 166 பேரு எந்த தப்புமே செய்யாத பொதுமக்களை வந்து கண்ணு மண்ணு தெரியாம சுட்டு கொண்டவனுங்களை வந்து இவங்க இங்க பிரியாணி கொடுத்து காப்பாத்தி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுடைய காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. இதே வந்து உத்தரப்பிரதேசமாக இருந்தா இந்நேரம் நல்ல ஒரே நாள்ல இருக்கிற இடம் தெரியாம ஆக்கி விட்டுருவாங்க. இப்ப இந்த தஹாவூர் ராணா வந்து அமெரிக்காவுல இருந்தாங்க. நம்முடைய உள்ளுறவுத்துறை அமைச்சர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இரண்டு நாட்டினுடைய போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே வந்து இது சம்பந்தமாக கலந்து பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப முனைப்பாக இருந்தது வந்து அந்த நாட்டு அரசாங்கம். முக்கியமாக வந்து இப்ப ட்ரம்பினுடைய அரசாங்கம் இதை வந்து கொஞ்சம் துரிதமா செயல்பட்டாங்க. அப்ப என்னன்னா, எங்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை ட்ரம்ப்பே வந்து இதை கண்டிப்பாக வந்து உங்க நாட்டுக்கு நாங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இதை ஓப்பனாவே அவர் பேசி இப்ப தஹாவூர் ராணா வந்து உங்கள்கிட்ட நாங்க ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிருக்காங்க. தஹாவூர் ராணா கடைசி நிமிடம் வரைக்கும் கூட சீராய்வு மனு வந்து அந்த நாட்டினுடைய சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த நாட்டின் அமெரிக்காவின் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த தஹாவூர் ராணாவுடைய சீராய்வு மனுவை கேன்சல் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு நாங்க உங்களை வந்து அந்த நாட்டுல ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டாங்க. நம் நாட்டில் இருக்கும் NIA மற்றும் RAW அமைப்பு தனி விமானம் மூலமாக அமெரிக்கா போய் அங்க இருக்கிற அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு தனி விமானத்துல தஹாவூர் ராணாவை பயங்கரமான பாதுகாப்போட டெல்லி கொண்டு வந்திருக்காங்க. மும்பையில தான் முதல்ல இந்த கேஸ் நடந்துகிட்டு இருந்தது, மும்பை கோர்ட்ல. இப்ப NIA வந்து அதுல இறங்குனதுனால அவங்க கோர்ட்ல வந்து அப்பீல் பண்ணி இந்த கேஸை வந்து நாங்க டெல்லிக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த கேஸ் வந்து டெல்லியில திஹார் ஜெயில இப்ப தஹாவூர் ராணாவை வந்து தகுந்த பாதுகாப்போட வச்சிருக்கிறாங்க. அங்க வந்து பட்டியாலா அப்படிங்கிற கோர்ட்ல வந்து இன்னைக்கு அவரை சரண்டர் பண்ண போறாங்க. இப்ப இந்த தஹாவூர் ராணாவுக்கு இவ்வளவு ஒரு பாதுகாப்பு, இங்க உள்ளூர்ல இருக்கிற மற்ற பயங்கரவாதி தீவிரவாதிகளுக்கெல்லாம் இங்க வந்து பயங்கர டென்ஷன் ஆகி அப்படியே நர்வஸா உட்காந்துருக்காங்க, என்ன செய்ய போறோம் அப்படின்ட்டு. குறிப்பா பார்த்தோம்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு. இது பாகிஸ்தான்ல இருந்து செயல்படுது. ஆனா இப்ப பார்த்தோம்னா அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷௌகத் அலி கான் அவர் வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுக்கும் தஹாவூர் ராணாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, எந்த ஒரு குடுக்கல் வாங்கலும் இல்லை. 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் தஹாவூர் ராணா இந்த நாட்டினுடைய குடியுரிமை வாங்கியிருந்தாரு. ஆனா 20 வருஷமா வந்து அவர் அதை புதுப்பிக்கல, எந்த ஒரு ஸ்டெப்பும் கூட எடுக்கல. அவர் இப்ப வந்து கனடா நாட்டு குடியுரிமை தான் வச்சிருக்காரு, எங்களுக்கும் அந்த ஆளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எங்க அப்பன் குதிர்க்குள்ள இல்லைங்கிற மாதிரி நீ இவரா ஓடி வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல பல சின்ன நாடுகள், சைனா பெரிய நாடு எல்லாமே இருந்தாலுமே வந்து ஒரு பிசினஸ் விஷயமா தான் நமக்கும் சைனாவுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய போட்டியாக இருக்கு. மற்ற சிறு நாடுகள் எல்லாமே வந்து இந்தியாவினுடைய தயவு வேணும் அப்படின்னு தான் வந்து ஒவ்வொரு நாளுமே நினைக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து அதிகமான பொருளாதாரம் நம்ம நாட்டுல இருக்கு. நிறைய நம்மளுடைய நாடு நம்மளுடைய அண்டை நாடுகளுக்கு பொருளாதார உதவியும் மனிதாபிமான உதவிகளும் அதிகமா செய்யறதுனால அவங்க வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா நமக்கு அதிகமாக டிஸ்டர்ப் பண்றது வந்து பாகிஸ்தான் ஒரு நாடு மட்டும்தான். அங்க அவங்களுடைய முக்கிய நோக்கமே வந்து இந்தியா இருக்கக்கூடாது, இந்தியாவை அழிக்கணும், அவங்கதான் வந்து நம்ம இந்தியாவை வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக மாற்றி ஆளணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் மைண்ட் செட்டோடய அவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு தவறு நம்ம நாட்டுல நடந்தா கூட அவங்கதான் அதற்கு காரணம். ஏன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி இங்க நம் நாட்டிலையும் வந்து தேச துரோகிகள் அதிகமாக இருக்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம். அவங்க மூலியமா அவங்க நினைச்சதை இப்ப சாதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து 2014க்கு முன்பு வரை. ஆனா இப்ப வந்து இருக்கிறது எல்லாமே படிப்படியா குறைஞ்சிருச்சு. இப்ப ரொம்ப தீவிரவாதம் சுத்தமாவே இல்லைன்னு சொல்லலாம். இந்த 11 வருடங்களா மோடி ஐயாவினுடைய அரசாங்கம் அமைந்ததற்கு பிறகு இப்ப வந்து தீவிரவாதம் இல்லைன்னு நம்ம ஊண்டி சொல்ல முடியும். ஒரு சில அங்கங்க நம்ம இப்ப கோயம்புத்தூர்ல நடந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்குது. இதையுமே வந்து உடனே வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. அதிகமான பாகிஸ்தான் பணம் வந்து இங்க நம்மகிட்ட புழங்குச்சு. அது எப்படின்னா நம் நாட்டினுடைய கரன்சியை அங்க அச்சடிச்சு நம் நாட்டுக்குள்ள புழங்க விட்டாங்க. அதனாலதான் வந்து டிமானிட்டைசேஷன் கூட வந்தது. அது ஒரு காரணம். இப்ப நம்மளுடைய பணம் மதிப்புல இப்ப நம்ம இறக்குனதுனால இப்ப அந்த நாடு வந்து ஒரு பிச்சைக்கார நாடாக மாறி இருக்கு, ஆக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். அதுதான் உண்மை. மோடி ஐயா சொன்ன மாதிரி உன் நாட்டை வந்து நான் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவர் பிச்சை எடுக்கவும் வச்சுட்டாரு. இப்ப அந்த தஹாவூர் ராணா வந்து எங்க நாட்டுக்கு சொந்தமானவர் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த பாகிஸ்தான் பார்த்தோம்னா அங்க இருக்க மீடியா எல்லாமே வந்து தஹாவூர் ராணாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் நம் நாட்டில் நடந்த இதற்கு முன்னாடி நடந்த தொடர் குண்டுவெடிப்பாகட்டும் அதிகமான விஷயங்கள்ல கலந்துகிட்டது எல்லாமே பாகிஸ்தான் தான். இதனால வந்து அன்னோன் கன்மேன் அப்படிங்கிறவங்க வந்து முகம் தெரியாத நபர்கள் நம் இந்தியாவுக்கு வந்து பாதிப்பு கொடுத்தவங்க, இந்தியாவினுடைய அமைதியையும் தேசத்தினுடைய பாதுகாப்பையும் வந்து கெடுத்தவங்க எல்லாருமே வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க, விஷ ஊசி போட்டு சாகடிக்கப்படுறாங்க, சாப்பாட்டுல டீயில எல்லாம் விஷ வச்சு கொல்லப்படுறாங்க. அதுல வந்து இப்ப சமீபத்துல நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், அபு கத்தல் அவருமே வந்து அந்த ஆளுமே வந்து இந்த தொடர் குண்டுவெடிப்புல வந்து முக்கியமான செயல்பாட்டாளர் அந்த ஆளுதான் அப்படின்னு சொல்லி இப்ப அவனையுமே வந்து பாகிஸ்தான்ல கார்ல இருந்து வரும்போது அந்த முகம் தெரியாத நபர்கள் வண்டியை மறித்து காரவே அப்படி சுட்டு நொறுக்கி இது பண்ணிட்டாங்க. அதுல இருந்து 3 பேருமே வந்து இறந்துட்டதாக சொல்லப்படுது. அதுல வந்து முக்கியமானவங்க வந்து 2 நபர்கள் வந்து இந்த சதிகளுக்கு வந்து முக்கியமான காரணமானவர்கள். அதுல அபு கத்தல் முக்கியமான ஒரு ஆள். அதுக்கடுத்து இன்னொருத்தர் வந்து அவங்களுடைய துணையாளர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அன்னோன் கன்மேனை வச்சு இந்தியா வந்து இந்தியாவின் RAW எல்லாரும் வந்து சுட்டுக் கொள்ளுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது குற்றச்சாட்டுன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம் நாட்டினுடைய பாதுகாப்பை கவனமாக கையாள வேண்டியது நம் நாட்டினுடைய கடமை. அதாவது ஒவ்வொரு நாட்டுமே மக்களையும் பாதுகாக்க வேண்டியது அந்நாட்டினுடைய அரசாங்கம். அதுக்கு குந்தகம் விளைவிக்கும் போது அதை வந்து எதிர்த்து என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டிய ஒவ்வொரு நாட்டினுடைய கடமையாகத்தான் இது வந்து நான் பார்க்கிறேன். இப்ப தஹாவூர் ராணா இங்க வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய ஸ்டெப் வந்து எப்படி போக போகுதுன்னு தெரியல. என்னை கேட்டா பேசாம இந்த தஹாவூர் ராணாவை யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய கஸ்டடியில கொடுத்துட்டான், அவர் பாத்துக்கிடுவாரு. ஏன்னா சாதாரண ஒரு பொம்பளை பிள்ளை கையை பிடிச்சி இழுத்தாலே வந்து மிதிக்க வேண்டிய இடத்துல மிதிச்சு நொறுக்கி அள்ளுறாரு அவரு. இப்ப இப்படிப்பட்ட ஒரு படு பாதகமான செயலை செஞ்ச ஒரு ஆளை உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பிச்சிட்டோம்னா அவர் நல்ல விதமா கவனிப்பாருங்கிறது மக்களுடைய கருத்து, என்னுடைய கருத்துமாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்ப இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கும்போது 2 நாளைக்கு முன்னாடி துபாயினுடைய crown prince Mohammed bin Al Rashid அவர்கள் வந்து அரசு முறை பயணமாக வந்தாங்க. அவங்க வந்து அதிகமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், கரண்ட், குறிப்பாக வந்து கரண்ட், பெட்ரோலியம், பாதுகாப்பு விஷயமெல்லாம் வந்து நம் நாட்டினுடைய RAW அமைப்புகள்கிட்ட வந்து பேசிட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்து டெவலப்மெண்ட் இன்னும் நிறைய ஆகும். அவங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து காஷ்மீர்ல தான் அவங்க பண்றாங்க. அவங்க சொன்னது ஒரே ஒரு கண்டிஷன் வந்து, காஷ்மீர்ல வந்து தீவிரவாதம் இல்லைன்னு சொல்லி நீங்க எங்களுக்கு கேரண்டி கொடுத்தீங்கன்னா அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு எங்களுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை நம் நாட்டுக்கு அரசு முறை பயணமாக துபாயிலிருந்து வரும்போது அந்த அரசாங்கத்தின் சார்பாக நமக்கு வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. அதுக்குப்படி பார்த்தோம்னா இப்ப 2 தடவை 3 தடவை 500 கோடி, 1500 கோடி, 800 கோடின்னு சொல்லி துபாய் கவர்மெண்ட் அங்க வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் கட்டுறாங்க, நிறைய ரிசார்ட் கட்டுறாங்க, ஹோட்டல்ஸ், இந்த டூரிசம் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு உண்டான எல்லா வேலையுமே பாக்குறாங்க. அப்ப அங்க அந்த ஒரு நாடே வந்து ஒரு மாநிலத்தை வந்து தத்தெடுத்த மாதிரி எடுத்து அந்த மாநில மக்களுக்கு அவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. கல்லெறிஞ்சுக்கிட்டு இருந்த பசங்கள்லாம் போய் இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் வேலைக்கு போறாங்க. அவங்க பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு அவங்களுக்கு. அவங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்க கையில காசே பார்க்காதவங்க இன்னைக்கு கையில காசு வச்சிருக்கிறோம். அவங்க வந்து தேன், ஆப்பிள், குங்குமப்பூ எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. இது எல்லாமே வந்து அரப் கண்ட்ரிஸ்க்கு போகும்போது அவங்க வந்து மற்ற நாடுகளுடைய வந்து அந்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு ஈஸியான வேயாக இருக்கு. அந்த இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த முகமது பின் அல் ரஷீத் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து 4வது பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து ஹிந்து அப்படின்றது, அதாவது ஹிந்து, நம்ம தமிழ்ல சொல்ல போனா இந்து அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளுக்கு பேர் வச்சிருக்காரு. இது அன்னைக்கே பார்க்கும்போது மிகப்பெரிய விஷயமாக எல்லாரும் பார்க்கப்பட்டது. இன்னைக்கு அவர் வந்திருக்காங்களே, இதை வந்து பாகிஸ்தான் மீடியா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்துங்கிறது அந்த நாட்டையும் குறிக்கும், அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை, அதாவது பாரத தேசத்தினுடைய கலாச்சாரத்தையுமே குறிக்கும். ஒரு இஸ்லாமிய நாடான, அதாவது இஸ்லாம் வளைகுடா நாடு எல்லாம் இஸ்லாமிய நாடுகள்ல ஒரு நாடு, முக்கியமான நாடு. அந்த மன்னர் தன்னுடைய மகளுக்கு வந்து ஹிந்துன்னு பேர் வச்சு அதை அழகா சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்தியாவுக்கும் பாரத தேசத்திற்கும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசி வைத்தறிச்சல்ல உட்கார்ந்துருக்காங்க. இதை வந்து அங்க இருக்க பாராளுமன்றத்துல வந்து அங்க இருக்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் பேசுறாங்க. இப்படி வந்து முகமது பின் ரஷீத் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு வந்து ஹிந்துன்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் எவ்வளவு க்ளோஸா போறாங்க, நம்ம வந்து இப்படி பின்னோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்ம நாட்டை வந்து யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சாய்வாலா வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை இன்னைக்கு வந்து அவ்வளவு வேகமா மேல கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய எக்கானமி வந்து 4 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் எக்கானமியா நம்ம வந்து மேல வந்துகிட்டு இருக்கோம். மேக் இன் இந்தியா திட்டத்துல வந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து அதி பயங்கரமாக மேல போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாகவும் இருக்கு. பட் பக்கத்து நாடுகள்ல வந்து நமக்கு வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு இரிட்டேட்டிங்காவே இருக்கு அவங்க பண்றது எல்லாமே. இப்ப வங்கதேசத்துல இருக்க முகமது யூனுஸ் பார்த்தோம்னா சைனாவுக்கு போனா ஓ வேலையை மட்டும் மட்டும் தானே நீ பார்த்துட்டு வரணும், அதை விட்டு போட்டு என்னுடைய நாட்டை சுத்தி தான் செவன் சிஸ்டர்ஸ் அப்படி சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு மாநிலங்கள்லாம் இருக்கு. அவங்களுக்கு வந்து கடல் வழி போக்குவரத்துக்கே அவங்களுக்கு பாதை இல்லை, அவங்களுக்கு தரைவழி தான் இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து எந்த பொருளை வேணாலும் நீங்க உங்க நாட்டுல ரெடி பண்ணிக்கங்க, எங்க நாட்டுல வந்து ரெடி பண்ணிக்கங்க, இந்த 7 மாநிலங்களை வந்து நீங்க கைப்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்திருக்காரு. இதுக்கு வந்து உடனே வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது வந்து 6800 கிலோமீட்டர் கடல் வழி வந்து இந்திய பாரதத்துக்கு சொந்தமானது, இதை வந்து நீ உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்களுடைய வங்காளதேசத்துல இருந்து நம் பக்கத்து நாடு நேபாள், பூட்டான், மியான்மர் நாட்டுக்கு அவங்க வந்து ஷிப் மூலமாகவும் வான்வெளி மூலமாகவும் வந்து பொருட்களை ஏற்றுமதி செய்வாங்க. அதுக்கு வந்து நம் நாட்டுக்குள்ள வந்து தரைவழியை பயன்படுத்தும் போது அதிகமான டிராபிக் ஆகிட்டு இருந்தது. இப்ப அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து உங்களுடைய லாரிகள் வந்து டேங்கர்ஸ் வந்து எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது, நீ எங்கிட்டு வேணாலும் அனுப்பிச்சுக்கோ, கடல் வழி அனுப்பிச்சுக்கோ, தரை வழி அனுப்பிச்சுக்கோ, மேலேயும் அனுப்பிச்சுக்கோ, எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா எங்க நாட்டில் இருக்கும் ஏற்றுமதியாளர்கள் வந்து டிராபிக்ல பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரே விஷயத்த சொல்லி முடிச்சுட்டாங்க. இதை பார்த்துட்டு நம்ம அங்க வடநாட்டுல இருக்கும் இந்த வியாபாரிகள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆக்சுவலா வந்து இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு நமக்கு தெரியல. எப்பயுமே வந்து இவங்க வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்களாம், அவங்களுடைய டேங்கர்ஸ் தான் அதிகமா இருக்கு, அவங்களுடைய லாரிகள் அதிகமாக இருக்கு, டிராபிக் அதிகமாகுது, எங்களுடைய பொருட்கள் வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்து அங்க கண்டெய்னர்ஸை வந்து கொண்டு போக முடியல, இவங்களுடைய கண்டெய்னர்ஸ் தான் நிறைய நெருக்கலா இருக்குன்னு சொல்லி நம்மளுடைய வியாபாரிகள் ஏற்றுமதியாளர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த விஷயம் வெளியே வந்தோடனே அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அவங்களும் அப்படி ஒரு ப்ரைஸ் பண்றாங்க. இது வந்து வெளியுறவுத்துறைக்கு வந்து நாங்க ரொம்ப நன்றி சொல்றோம், ஏன்னா கரெக்டான டைம்க்கு எங்களுடைய கண்டெய்னர்ஸ் போகணும்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்ட்டு. இப்ப நீ போய் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இந்தியாவை பத்தி எதுக்கு நீ பேசுற, இப்படி நம் நாட்டை அவைய நாட்டை பத்தி அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. நம் நாட்டை பத்தியுமே அவங்க கவலைப்பட்டு தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து பின்னோக்கி பின்னோக்கி கொண்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், வேலை வாய்ப்புல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த நாட்டு மீடியாவும் சரி, அந்த நாட்டு மக்களும் சரி, இன்னைக்கு நம் நாடு இருக்கிற வேகம் பாகிஸ்தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு பாகிஸ்தான் மாறணும்னா 360 வருஷம் ஆகுமா? இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. அப்ப நவாஸ் ஷெரீப் கூட நானு இந்தியா மாதிரி பாகிஸ்தானை மாத்தலைன்னா என் பேரை மாத்திக்கிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது கூட எல்லாரும் வந்து என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி கூட சோசியல் மீடியால வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த நாடு சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து தஹாவூர் ராணாவுக்கு அவங்கதான் வந்து அடைக்கலம் கொடுக்கப்பட்டதாகவே வந்து ஆரம்பத்திலிருந்து சொல்லப்பட்டது. இன்னைக்கு வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடுதான் வந்து அவங்களுடைய மினிஸ்டர் ஷவுகத் அலி கான் அவர்கள் கூட எங்களுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவரா வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது வந்து நம் நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. இந்த வெற்றியை வந்து மக்கள் எல்லாருக்கும் வந்து நம்ம தெரியப்படுத்தணும். இதுக்கு முன்னாடி இப்படி இதெல்லாம் நடந்தது வச்சது எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சாதான் நம் நாட்டு மேல எல்லாருக்கும் ஒரு பற்று இருக்கும். இந்த பயங்கரவாதி, இந்த தீவிரவாதியை வந்து சாதாரண பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தும் அண்ட் என்னுடைய கருத்துமே கூட. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.